அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவரை பார்த்து ஒரு மனுஷன் அவர் சந்தித்த மாத்திரத்தில் கேட்டான், ஆண்டவரே நீர் யார்? நீர் என்ன செய்ய, என்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீங்க என்று சொல்லி ஒரு மனுஷன் கேட்டான். அந்த மனுஷனுடைய பெயர் சவுல் என்று சொல்லி அவன் பின்னாளிலே பவுலாக மாற்றப்பட்டான். நீங்கள் அப்போஸ்தலர் பணி ஒன்பதாம் அதிகாரத்தில் நான்காவது வசனத்தில் பார்க்கும் பொழுது ஆண்டவர் சந்திக்கிறார். சந்திக்கும் பொழுது அவன் குதிரையிலிருந்து கீழே விழுந்தான். விழுந்து விழுந்த பொழுது ஆண்டவர் கேட்கிறாரு, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று சொல்லும் பொழுது அவன் கேட்டான். அந்த சத்தத்தை கேட்ட மாத்திரத்தில் ஆண்டவரே நீர் யார் என்றான். ஏன்னா அன்னைக்கு ரெண்டு காரியம், ஒன்று சத்தம், ரெண்டாவது வெளிச்சம். உங்களுடைய நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் தன்னுடைய வெளிச்சத்தை வீசச் செய்யும் பொழுது, அவருடைய சத்தத்தை நாம் காதுகளாலே கேட்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்று சொல்லி. அவரிடத்திலே அந்த மனுஷன் கேட்டான், நீர் யார்? நீர் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சொல்கிறார், நான் தான் இதோ உனக்காக, இதோ உன்னை தேடி வந்த நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து, என்னை விசுவசி, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.